ஆ நிறுத்து நிறுத்து, இறங்கு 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 இறங்கு, சீக்கிரம் இறங்கு. ஆ வா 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 வா.
கீதா,
என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, வா. ஆ வா வா வா.
கீதா,
நீ டிக்கெட் வாங்கினியா? ஆ இறங்கு இறங்கு இறங்கு.
கீதா.
ஏய் இறங்குடா. ஆ ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம். யாரப்பா தேடுற?
ஏன் கண்டக்டர், எங்க அக்கா பொண்ணு கீதா வரலையா?
யோ யாரையா உன் அக்கா பொண்ணு கீதா?
எங்க அக்கா பொண்ணு உனக்கு தெரியாதா? யார் உனக்கு கண்டக்டர் வேலை கொடுத்தது?
யோ உன் அக்கா பொண்ணு என்ன நமிதாவா இல்ல நயன்தாராவா? ஊருக்கே தெரியறதுக்கு போயா.
ஐயோ, அவங்களுக்கும் ஒரு படி மேல.
ஆ சரி சரி போலாம், வண்டி எடு.
ஓ போயா, பெருசா வந்துட்டான்.
ரைட் ரைட் வந்துட்டான் சாவுகிராக்கி.
மாமா.
ஐயோ, என்ன கீதா இது?
என்னாச்சு மாமா?
இரு, யாராவது பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ஐயோ மாமா, மாமா விடு மாமா, மாமா விடு. என்ன பண்ற?
நீ நாயக்கரையோட பொண்ணு, இப்படி அரையும் குறையுமா சுத்துறது? நல்ல லட்சணமா பாவாடை தாவணி கட்டிட்டு வரலாம்ல.
ஐயோ மாமா, உனக்கு தெரியாது, இதான் லேட்டஸ்ட் ஃபேஷன்.
என்ன லேட்டஸ்ட் ஃபேஷனா மண்ணா கட்டியோ. இன்னொரு தடவை இந்த மாதிரி அரையும் குறையுமா பார்த்தேன் அப்படியே குத்துவேன் சொல்லிட்டேன். சரி சரி, வா வீட்டுக்கு போலாம். பீமா,
ஐ, என்ன மாமா நீ பேசுறதெல்லாம் அதுக்கு புரியுமா?
என்ன யாருன்னு நினைச்ச? வா வா வீட்டுக்கு போலாம்.
மாமா ஏத்தி விடுங்க.
என்ன விட்டான்னு வச்சுக்க, வண்டி ஏத்தி விடணுமா? நீயே உட்காருப்போ.
அம்மா, அப்பா, அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
பரீட்சை ஒழுங்கா எழுதுனியா?
ஆ, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆவேன்.
அட என்ன அப்படி கேட்டுட்டீங்க? என் மாமா பொண்ணு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகாம வேற யாரு பாஸ் ஆவாங்களா? சீக்கிரம் ஆர்த்தி எடுங்க. ஆடாம நில்லு.
உள்ள வாமா.
ஆ கீதா கீதா, ஒரு நிமிஷம்
என்னடா
என்னடா?
வரேன் இருக்கா.
என்னங்க?
நல்ல கண்ணு, நல்ல கண்ணு, முண்ட கண்ணு, ஒன்றரை கண்ணு, அவ்வளோ எதுக்கு? இந்த ஊர்ல இருக்கிற எவன் கண்ணு உன் மேல படக்கூடாது. கீதா, 3 தடவை துப்பு.
து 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 து.
ஏய், இனி திரும்பி பார்க்காம நேரா வீட்டுக்குள்ள போ.
ம்.
என்னடா இதெல்லாம்?
மாமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரோட கண்ணும் கீதா மேல விழுந்திருக்கு. அந்த திருஷ்டி போறதுக்காகத்தான் இப்படி செஞ்சேன். அக்கா, நீ உள்ள கூட்டிட்டு போ.
வாமா.
வாமா வா.
சிந்தாமணி.
ஏய்.
ஏய்
ஏய்,
நான் யாருன்னு தெரியுமா?
யாரு?
மவன உடம்பு எப்படி இருக்கு?
நல்லதா இருக்குது. ஆ ஆ என்னவா?
என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா? சூரக்கோட்டை ஜமீன்தார் துரைசாமி. ஒரு அடி விட்டான்னு வச்சுக்க செவுல அவுளாயிடும்.
நான் யார் தெரியுமா?
ஆ ஆஹா ஆ.
வீராபுரம் அழகரசன்.
டேய், அவன் முழங்கால அளவு இல்ல உன் முகத்துக்கு அவ கேக்குதா?
ஏய் ஏய்,
ஏய்,
யாரது?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் சூரக்கோட்டை ஜமீன்தார் துரைசாமி.
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் வீராபுரம் அழகரசன்.
இல்ல அசிங்க அரசன்.
ஓ, நான் தூக்கி எறிஞ்ச மாலை உங்க கழுத்துல தான் விழுந்ததுல்ல?
அது அது எப்படி விழுந்துச்சுன்னா,
ஏய் ஏய் ஏய், வெளியே போ, வெளியே போ, போ. என் காட்டுல மழை.
ஏய்,
மணி, சிந்தாமணி. என் பேரு வீராபுரம் அழகரசன். எல்லாரும் என்ன அழகுன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, அழகரசனா மூஞ்சியும் மொகர கட்டையும்.
ஏய், பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
என் ஆட்டத்தை முழுசா பாத்தீங்களா? அப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
போடுறதுக்கு.
ஆ, ஆ?
ஐயோ இல்லை இல்லை, உன் விரல்ல இந்த மோதிரத்தை போடுறதுக்காக வந்தேன்.
ம். <laughs> ம். இடம் காலி இல்லையே.
கால் இருக்குல்ல,
ம். உள்ள போகாதுல்ல.
ஒரு தடவை நான் வச்சு பார்க்குறேன்.
விடிஞ்சா போதும் எல்லாரும் ஆட்டிக்கிட்டு வந்துடுறானுங்க. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாது. இவனுங்களெல்லாம் என்ன
டே காதுல பூ, இங்க வாடா.
என்னென்ன
யார்ரா இவங்கெல்லாம்?
எல்லாம் இந்த வீட்டுக்கு காவல் காக்க வந்த வெறி நாய்ங்க.
ஆஹா,
உங்கள மாதிரி தான்.
டேய் டேய் நாதாரி, ஏய் சோம்பேறி, இன்னொரு தடவை என் கையில மாட்டுவல்ல, அப்ப வச்சுக்கிறேன்டா உன்ன.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாளா கண்டபடி கட்டி பூடிடா.
இந்த டிக்கிய எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாளா கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகம் அது அதிகம் கண்டு பிடிச்சேன் நான் கண்டு.
டே ஆட்டி அருணாச்சலம், இங்க வீராபுரம் அழகரசன்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் இப்ப எங்க இருக்காரு?
அவர் ஃபாரினுக்கு போயிட்டாருங்க.
இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கமே. எங்க
அம்மா அடி, தப்பிச்சிட்டோம்ல.
இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கியா?
எப்படி கண்டுபிடிச்சிங்க?
உன்ன மாதிரி குள்ள கத்திரிக்காயை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா என்ன? வார்த்தைக்கு வார்த்தை வீராபுரம் அழகரசன் வீராபுரம் அழகரசன்னு பீத்திக்கிட்டு இருப்பியே, இப்ப என்ன ஆச்சு?
அண்ணே, என்கிட்ட இருந்த 4 ஏக்கர் நிலம், தோட்டம், சிந்தாமணி இருக்கிறதுக்காக வீடு எல்லாத்தையும் அவ பேருக்கு எழுதி கொடுத்துட்டு
இப்ப இந்த நிலைமைக்கு வந்துட்ட. துப்பு கெட்டவன. அதுக்கு தான் மனுஷங்கிறவனுக்கு இங்க கிட்னி இருக்கும் பாரு, அது கொஞ்சம் வேலை செய்யணும்.
பாத்துக்கிட்டே இருங்க, என்னைக்காவது ஒரு நாள் நான் கூட
இருக்கிற இதையும் கொடுத்துட்டு அமனமா அலைஞ்சன்னா அப்புறம் கல்லால் அடிச்சா கொன்னுடுவாங்கடா.
சிந்தாமணி வா வா, என் வண்டியில ஏறு.
சிந்தாமணி வா, என் வண்டியில ஏறு. வா சிந்தாமணி, சீக்கிரம் வா.
அவரு யாரு?
நம்பிராஜன் சொல்லுவாங்க, அத்திப்பட்டி பஞ்சாயத்து தலைவர். அவர்தான் கோவிந்தசாமி. பக்கத்து ஊர்ல வளையல் கடை வச்சிருக்காரு.
ஓ
சிந்தாமணி, நான் தான் 24 கேரட் பியூர் கோல்டு.
Rolled gold.
கொய்யால யாரா ரோல்டு கோல்டு?
அவரு
துரசாமின்னு சொல்லுவாங்க, சூரக்கோட்டை ஜமீன்தார். 40 ஏக்கர் நஞ்ச புஞ்ச ரைஸ் மில்லுன்னு இருக்கிற எல்லாரையும் விட சூப்பர் பார்ட்டி.
பூக்கூடைய அவர் வண்டியில வைக்க சொல்ல.
டே அழகு, பார்த்தல்ல 40 ஏக்கர் எப்படி வேலை செய்யுதுன்னு. அதுக்கு தான் எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கணும்டா. அதிர்ஷ்டம் நீயும் நானும் ஒன்னாடா, நீ நானும் ஒன்னாடா, அன்னைக்கு பிறந்தவன பாரு.
அதிர்ஷ்டம் தானே. இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி ஆயிடு. அம்மா ஐயோ ஆமாப்பா. ஆமா,
நான் எப்படி ஏறுறது?
நான் தூக்கி விடுறேன் அப்படி.
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
ஆ.
குறுக்க புறாதரா குள்ளா.
ஐயோ அப்பா,
இன்னைக்கு வண்டியில ஏத்திட்டேன். டே அசிங்கம்,
யார?
உன்னை தாண்டா. கொஞ்சம் கேப் விட்டே ஃபாலோ பண்ணிட்டு வா. டே சண்முகம், உர்றா வண்டிய.
போறவளே போறவளே பொண்ணு ரங்கம், என்ன புரிஞ்சுக்காம போறிய நீ சின்ன ரங்கம் ரங்கம்.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, ஐயா அம்மா ஐயா, கண்ணு தெரியாத கபோதியா.
அம்மா, ஐயா, அம்மா,
நானு
இங்க பாருடா, இங்க பாருடா, அங்க யார் வர பாரு.
எங்க எங்கடா?
சிந்தாமணி இந்த பக்கம் தான் வரா.
ஏய், காரச மறந்துட்டு கடலையா போடுற, போடா.
அம்மா, சிந்தாமணி, உன்னை பார்க்கணும்னு எத்தனை நாளா நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அம்மா,
இன்னைக்கு உன்னை பார்த்ததால என் பாவெல்லாம் போயிடுச்சுமா.
பாவம் போறதோட புண்ணியமும் வந்துருச்சும்மா. சாப்பிட்டா கோழி பிரியாணியை தான் சாப்பிடணும், கொடுத்தா சிந்தாமணிக்கு தான் முத்தம் கொடுக்கணும்.
அம்மா,
அம்மா, தாயே.
தாயே, கண்ணு தெரியாத கபோதியா.
ஏண்டா கபோதி பசங்களா, இவ்ளோ நேரம் சிந்தாமணி கோயில் உள்ள போற வரைக்கும் நாக்க தொங்க போட்டுட்டு வேடிக்கை பாத்தீங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் வந்ததும் திருட்டு நாடகம் ஆடுறீங்களா?
சிந்தாமணியை பாக்குறதுக்கு தான் ரெண்டு கண்ணு வேணும். உங்கள மாதிரி தடிமாடுகளை பார்க்க கண்ணு எதுக்கு?
டேய், கேடு கெட்டவனே, அதுக்கு தான் ஒட்டி ஒட்டி வராதன்னு சொன்னேன். இந்த பக்கம் வா, உன்னதான் சொல்றாங்க.
ரெண்டு பேரையும் தான் சொன்னோம்.
உங்க மேலதான்.
அம்மா, தாயே,
அம்மா, தாயே.
கிடைச்ச வரைக்கும் லாபம் தான்.
டேய் தரதல, டேய், பிச்சைக்காரங்க கிட்டயே புடுங்கி சாப்பிடறானே முண்டம்.
யார் அந்த பண்ணாட? அம்மா.
அம்மா.